உயிருடன் இருக்கும் மாமியார் இறந்துவிட்டதாக கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி தமிழ்நாட்டையே பரபரப்புக்குள்ளாக்கியவரை திருப்பத்தூர் காவல் நிலைய போலீசார் கைது செய்தனர்.
களவாணி படத்தில் உயிருடன் இருப்பவர் இறந்து போனதாக கூறி ஊரெங்கும் ஒலிபெருக்கியில் அறிவிப்பது போன்ற நகைச்சுவை காட்சியை நாம் பார்த்திருப்பதுண்டு. இந்த சினிமா காட்சியைப் போல உயிருடன் இருப்பவரை பழிவாங்குவதற்கு குடும்பஸ்தன் ஒருவர் எடுத்த வினோத முயற்சிதான் இது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியை அடுத்த நிம்மியம்பட்டு பகுதியைச் சேர்ந்தவர் வெங்கடேசன். இவருக்கும் இலக்கிநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த வினோதினி என்பவருக்கும் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் முடிந்தது. இவர்களுக்கு மூன்று பிள்ளைகள் உள்ள நிலையில் தம்பதியினரிடையே கடன் வாங்கியது தொடர்பாக அடிக்கடி தகராறு எழுந்துள்ளது. வீட்டு லோன், கறவை மாடு வாங்கியதற்கான லோன் காரணமாக சண்டை சச்சரவுகள் நிலவியது. இதனால் கணவரிடம் கோபித்துக் கொண்ட வினோதினி வாங்கிய கடனை அடைப்பதற்காக தாய் வீட்டில் தங்கியிருந்து வேலைக்கு சென்று வந்தார். ஆனால் வீட்டை விட்டு மனைவி வெளியேறியது வெங்கடேசனுக்கு ஆத்திரத்தை மூட்டியது. இதனையடுத்து மனைவி வேலை பார்த்த கடைக்கே சென்ற வெங்கடேசன் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்பொழுது இருவருக்கும் இடையே பலத்த வாய் தகராறு ஏற்பட்டு கோபமடைந்த வெங்கடேசன் வினோதினியின் மண்டையை உடைத்தார். அதே கோபத்தில் வீட்டிற்கு சென்றவர் எல்லாம் தாய் என்று ஒருவர் இருக்கிறார் என்ற நம்பிக்கையில்தானே இப்படி செல்கிறார் என்று வித்தியாசமாக யோசித்திருக்கிறார். உடனே செல்போனில் உள்ள செயலியின் மூலமாக மாமியார் புகைப்படத்தை பதிவிட்டு அதில் காணாத கண்ணிற்கு கரைந்து போன கற்பூரமே, வாழ்நாளில் மறவாது வடிக்கிறேன் கண்ணீர், ஓம் சாந்தி என்று பதிவிட்டு சோக கீதத்தையும் பின்னணியில் வாசிக்கச் செய்தார். இந்த வீடியோவை உறவினர்கள் அனைவருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு ஸ்டேட்டஸாகவும் வைத்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ந்து போன உறவினர்கள் வினோதினிக்கு போன் செய்து துக்கம் விசாரிக்க தொடங்கியிருக்கின்றனர். கணவரின் வினோத செயலால் வெகுண்டெழுந்த வினோதினி தனது கணவரால் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் ஆபத்து உள்ளதாக கூறி கந்திலி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மனைவியின் மண்டையை உடைத்ததற்காகவும் உயிருடன் இருப்பவரை இறந்ததாக அவதூறு பரப்பியதற்காகவும் வெங்கடேசனை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.